ராவண ராஜ்யம் தெரியுமா? என் கோட்டை சுவற்றை தாண்டுவதற்கு வெளிச்சம் காற்று என் காலன் கூட நடுங்குவான். சொன்னது நான் கிடையாது, எதிரா.
இப்படி இவ்வளோ பெரிய கத்தி என்னென்னு இருக்குமென்னு தானே டவுட்டாக இருக்குது. 1675ஆம் ஆண்டு வந்து கட்டப்பட்ட ஒரு கோட்டை வந்து. Hi hello viewers, welcome to Nithu Vlogs. trincomalee யில் வந்து திருக்கோணேஸ்வரர் ஆலயத்துக்கு வந்து நிற்கிறேன். கோயிலுக்கு வந்து போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஒரு கோட்டை சுவர் ஒன்று இருக்குது. இதுக்கால தான் வரக்கூடிய வாகனங்கள் எல்லாம் வந்து இதால் தான் போகணும். அதுவும் பார்த்திங்கன்னா இது 1675ஆம் ஆண்டு வந்து கட்டப்பட்ட ஒரு கோட்டை வந்து. உள்ளே வந்து போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. சிவர்கள் அளவுகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே பிரமிச்சு போடுவீங்க. எங்கள் நாட்டை வந்து டச்சுக்காரர்கள் ஆட்சி செய்யக்குள்ளே கட்டப்பட்ட கோட்டைகள் இதெல்லாம். உண்மையாக வாகனத்தில் வரதை விட அப்படி நடந்து வந்து உள்ளுக்குள்ளே போய் கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் வேறு லெவலில் இருக்கும் இதெல்லாம் பார்க்குறதுக்கு.
என்ன மான் நான் நல்லா பழகிட்டேன்னு ஆக்களோட இல்லை மக்களோட எல்லாம் நல்லா பழகிட்டேன்னு.
ஸோ இந்த ஆலயத்துக்கு வந்து ரொம்ப பெரிய வரலாறு இருந்தாலும் வந்து போர்த்துகேயர் எங்களோட நாட்டை ஆட்சி செய்யும் போது இங்கே இருக்கக்கூடிய கோயிலை முடித்து இதுக்குள்ளே இருந்த நிறைய பொருட்களை வந்து களவாடிட்டு போனதாக சொல்லப்படுது. ஸோ அந்த இடிச்ச பெற்ற கற்களில் தான் இந்த கோட்டையை வந்து கட்டியிருக்கிறாங்க. இந்த கோயிலுடைய வரலாறுகள் வந்து தமிழர்களுடையதாக இருந்தாலும் வந்து இப்போ இந்த கோயில்கள் எல்லாமே வந்து கோயிலில் இருக்கக்கூடிய கடைகள் எல்லாமே வந்து சிங்கள மக்களுடைய கடைகளாக வந்து இருந்து கொண்டு வருது. இந்த கோயிலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய படிக்கட்டில் நின்று பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு கடல் தெரியும். இந்த கடலோட சிறப்பம்சம் உண்மையாக வந்து என்னென்னு கேட்டிங்கன்னு சொன்னால் ரொம்ப தூய நீர் வந்து கீழே நிலம் தெரிகிற அளவுக்கு ரொம்பவே வந்து நீர் தூயதாக இருக்குது. ஸோ இங்கே வந்து முதல்லெல்லாம் வந்து போட்டிங் போய் பார்க்கலாம், கீழே இருக்கிற இடங்களில் போய் பார்க்கக்கூடிய மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து யாருமே வந்து உள்ளே விட மாட்டாங்க. ஸோ இது வந்து நீந்துறதுக்கும் முடியாது. என்னென்னு சொன்னால் ரொம்ப ரொம்பவே ஆழமான கடல் பகுதிகள் இதெல்லாம். ஸோ யாருமே வந்து நீந்தக்கூடாது அப்படின்றதுக்காக விடுறவங்க விடாமல் நிப்பாட்டி வச்சுக்கிறாங்களோ தெரியலை. ஸோ இதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அந்த மிகப்பெரிய ஒரு இடம் இருக்குது. அதுதான் ராவணன் வெட்டு. ஸோ அதை வந்து அவர் ராவணன் கத்தியால் வெட்டினார் அப்படின்ற சொல்லப்பட்ட இடம் வந்து இதுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ இதுதான் ராவணன் வெட்டு. இதைத்தான் வந்து ராவணன் வெட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ ராவணன் எங்கே நின்று இதை வந்து வெட்டியிருப்பாருன்னு எனக்குண்டா தெரியலை. ஸோ வரலாறுகளை சொல்கிறப்படுற மாதிரியே வந்து ராவணன் இருந்தால் வந்து இதெல்லாம் ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயம். இவ்வளோ பெரிய வெட்டு வந்து என்ன தலை கத்தியால் வெட்டியிருப்பார், என்ன தலை வெட்டியிருப்பார்?
ஒரே ஒரு வெட்டில் வெட்டினாங்க.
ஒரு ஒரு வெட்டில் வெட்டினாரோ?
இதனுடைய தமிழோட வரலாறு உங்களுக்கு
எனக்கு தெரியுமாப்பா என்னண்டு ப்ரோ, இவ்வளோ பெரிய கத்தி என்னண்டு இருக்குமென்னு தானே டவுட்டாக இருக்குது.
சக்தி வாய்ந்த கத்திகள்.
ஸோ இங்கால வந்து பார்த்தீங்கன்னா சிங்கள மக்கள் வந்து அதிக அளவில் வந்து இந்த கோயிலுக்கு வந்து வந்து போகிறத எல்லா நேரத்தில் வந்தாலும் பார்க்கலாம். இங்கே நிறைய பேர் வந்து சிங்களவங்களாக தான் இருப்பாங்க. அதோட இங்கே இருக்கக்கூடிய நிறைய கடைகளும் வந்து அந்த சிங்கள மக்களுடைய கடைகள் தான் வந்து நிறைய போடப்பட்டிருக்குது. இந்த ரோட்டு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி தான் இருக்குது. ஸோ இது ரொம்பவே வந்து ஒரு சரிவான பகுதி. ஸோ இதில் வந்து வாகனத்தில் போகிறீங்களோ இல்லாட்டி இதில் வாகனத்தில் இடையில நிற்க போகிறீங்களோ அப்படின்றாலும் வந்து ரொம்ப கவனமாக வந்து நில்லுங்க. இல்லாட்டிக்குள்ளே போகிறேன்னு சொன்னால் உள்ளே போங்க. ரொம்ப வந்து சரிவான பகுதி. ஸோ வீடியோவில் வந்து அவ்வளோத்துக்கு தெரியாதான், நான் நேரில் வந்தீங்கன்னு சொன்னால் இதோட சரிவை நீங்கள் பார்க்க முடியும். ஸோ இந்த இடத்த பார்க்கும்போது எனக்கு தோணின ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த இடத்த வந்து போர்த்துகேயர் வந்து எங்கள் நாட்டை ஆட்சி செய்கிறதுக்கு முன்னுக்கு இந்த இடம் வந்து எப்படி இருந்திருக்கும், அதாவது வந்து இங்கே இருக்கக்கூடிய கோயிலுடைய அமைப்பு எப்படி இருந்திருக்கும். ஸோ முன்னுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த கோட்டை எல்லாமே வந்து கோயில் இடிச்சிட்டு அந்த கல்லில் வந்து கட்டப்பட்டதாக தான் சொல்லப்படுது. அதை விட வந்து இந்த இடங்கள் வந்து இவ்வளோ ரம்மியமாக இருக்குது இப்போ பார்க்குறதுக்குண்டா. ஸோ அவங்களெல்லாம் வந்து எங்களோட நாட்டை ஆட்சி செய்ய முற்பட்ட காலங்களில் வந்து எவ்வளோ ஒரு அழகான இடமா வந்து இந்த இடங்களெல்லாம் இருந்திருக்கும். ஸோ அதை விட அவங்களுடைய ஆட்சி காலங்களில் வந்து இந்த கோயிலேருந்து நிறைய சொத்துக்கள் வந்து கொள்ளையடிக்கப்பட்டதாக சொல்லப்படுது. ஸோ அதெல்லாம் வந்து அவங்க கொள்ளையடித்து அவங்களுடைய நாடுகளுக்கு வந்து கொண்டு போயிட்டாங்க. இந்த பாதை வந்து சின்னனாக இருக்கிறதால இங்கேருந்து வாகனம் வந்து அதில் இருக்கிற சிக்னல் வந்து வேறு செய்து ரெட் கலர் வந்து விழுந்துடும், அதில் இருக்கிற வாகனம் நிற்கும். அங்கேருந்து வந்து அதுலேயும் வந்து அப்படி ஒரு சிக்னல் ஒன்று வச்சுக்கிறாங்க. ஸோ இங்கேருந்து வாகனம் உள்ளே வரப்போ என்ட்ரு ஆகப்போன்னு சொன்னால் அந்த சிக்னல் வந்து அங்கே நிப்பாட்டிடுவாங்க. என்னென்னு சொன்னால் இது ஒரு சின்ன பாதை, இதுக்குள்ள ஒரு வாகனம் தான் போய் வர முடியும். ஒரு ஆட்டோ இல்லாட்டி ஒரு கார் அப்படி ஏதாவது ஒரு வாகனம் போய் வர முடியுமன்றதால இதில் வந்து சிக்னலை வச்சுருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியில் மக்களோட எல்லாருமே வந்து எல்லா மக்களோடையுமே வந்து மானெல்லாம் நல்லா பழகிட்டு இது வந்து வேறு எங்கேயுமே பார்க்க மாட்டீங்களா. இப்படி தெருவில எல்லாம் இவ்வளோ மக்களோட பழகி கொண்டு மான்கள் வந்து நிற்கிறது. போகிற வராக்கள் எல்லாரும் ரோட்டால் வந்து யார் போனாலும் அந்த பக்கத்துலேயே வந்து நிற்கிது மான் ஓடாமல்.